ஸ்ரீ குருப்யோ நம. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசனுடையதில் உன்னையே நீ அறிவாய் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் கடிவாளம் அப்படின்னு கண்ணதாசன் எழுதியிருக்கார். என்னன்னா, நமது நம்மளுடைய உடம்பு எங்கே இருக்கு அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளுடைய மனசு எங்கே இருக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது உடம்பு எங்கெல்லாம் போகிறதோ அந்த இடத்துலலாம் மனசு போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து உடம்பு இங்கே இருக்கும், ஆனால் மனசு வந்து உலகத்தையே சுற்றி வரும். மனசுக்குனுடைய வேகம் ரொம்ப பெரு, ஃபாஸ்ட், வெரி வெரி ஃபாஸ்ட். அதனால தான் வாயு வேகம் மனோவேகம்னு சொல்லுவாள். அந்த மனசை வந்து எப்படி வச்சுக்கணும் நம்ம? உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு சிவ வாக்கியம் இருக்கு, மனதிலே அழுக்கை சுமந்தவன் காட்டிலே போயிருந்தால் கூட அந்த அழுக்கு அவனோட கூட வரும் அப்படின்னு சொல்லுவான். மனசு நிறைய அழுக்க வச்சுண்டு நீ காட்டுக்கு போயிருந்தா கூட அங்கேயும் உன்னுடைய அழுக்கு தான் முதல்ல வந்து நிற்கும் அப்படின்னா, மனசுல அழுக்கே இல்லாத இருக்கிற போச்சு நீ தாசி வீட்டில் இருந்தா கூட ஒரு நேர்மையான ஒரு ஒழுக்கமுள்ள மனிதனாக இருக்க முடியும். ஏன்னா உன்னுடைய மனசு உன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கு, உன்னுடைய மனசுல அழுக்கு இல்லாமல் இருக்கு. அதனால உனக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்லதும் கெட்டதுக்கும் காரணம் மனசா இருக்கு. எல்லாத்தையும் திறந்தும் கூட என்னோட இருக்கக்கூடிய ஒரு நாயை என்னால் திறக்க என்னால் லீவ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், என்னால் எல்லாத்தையும் லீவ் பண்ண முடியும், ஆனால் இது ஒன்று மட்டும் என்னால் விடவே முடியாது அப்படின்னா அது நீ வந்து உன்னுடைய மனசை நீ கடிவாளம் போடலைன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆறுது? எல்லாத்தையும் திறந்தாலும் மனது செய்கிற வேலையை துறக்க முடியாமல் அவதிப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, காதி விளையாடி இருக்கை வீசி இருக்கை வீசி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தேதான் அப்படின்னு பட்டினத்தார் பாட்டு ஒன்று இருக்கு. அதாவது தாதினா வேலைக்காரி, ஒரு வாட்டர் கேரிங் லேடி, குடத்தை இடுப்பில் வச்சுட்டு வரா, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிட்டு ஃபன் பண்ணிண்டு விளையாடிண்டு அப்படி வந்தால் கூட அவளுடைய கவனம் எல்லாம் அவளுடைய இடுப்பில் இருக்கிற குடத்துலையும் குடத்தில் இருக்கக்கூடிய தண்ணியிலையும் தான் அவளுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும்.
அதுதான் மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது, கடிவாளம் போட்டு நிறுத்துறதுங்கிறது. ஞானிகளும் மகான்களும் அந்த மாதிரி கடிவாளம் போட்டு வச்சுட்டதுனால தான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி ஒரே மாதிரியாக அவர் அதை வந்து ஏற்றுக்க கொள்ள முடிஞ்சுது. ஸோ எதில் அவள் லயிக்கிறாளோ அதுலேயே அவள் லயிச்சு போயிடுவாள். இதில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுறான்னா அதுலேயே மூழ்கி போயிடுவாள், அதுலேயே அதில் இன்வால்வ் ஆகிடுவாள். ஆனால் நம்மனால இப்படி பண்ணிகிட்டே இருப்போம், அதுக்குள்ளே அது ஓடும் மனசு, அங்கே ஓடும் மனசு, இங்கே ஓடும் மனசுன்னு தசு திசு ஃபிரை. கபீர்தாஸ் சொல்வார், ஹாத் மே மாலா தோக்கரை, சிட்டிங் ஆன் the மான்தோல், மான்தோல் மேலே உட்காந்துண்டு கையில் வந்து ஜபமாலையை வச்சுண்டு நாக்கில் வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிண்டு சன்னியாசி வேஷம் போட்டுண்டு இருக்க, ஆனால் உன்னுடைய மனசு தச திசை ஃபிரை, பத்து டைரக்ஷன்லையும் உன்னுடைய மனசை சுற்றிகிட்டே இருந்ததுன்னா இது ப்ரேயர்ஸே கிடையாது. உன்னுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கலைன்னா அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போது ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு ச்சே வீட்டு சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சா, வீட்டில் உட்காந்துண்டு ஹோட்டல் சாப்பாடு தான் சூப்பர் அப்படின்னா என்னென்னா வேவரிங் மைண்டு தானே, மனசு கண்ட்ரோல் இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால் மனிதன் தன்னை அறியும்படி வைப்பதும் மனது, தன்னை அறிய முடியாமல் வைப்பதும் மனதுன்னு கண்ணதாசன் சொல்கிறார். நான் பெரியவன், நான் சின்னவன், நான் ரொம்ப உயர்ந்தவன், நான் ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்னு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியது மனசு தான். மனது தான் ஒரு மனிதனுடைய முதல் எதிரி அப்படிங்கிறார். அதுதான் தன்னை அறியும்படி வைப்பதும் மனது தான், தன்னை அறிய முடியாமல் வைப்பதும் மனது தான் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் இதை பற்றி பேசுகிறார். நாளை தொடர்தில் நாம் பார்க்கலாம்.